இந்திய திருநாட்டின் பன்முகத்தன்மையை பறைசாற்றும் வகையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அனைத்து தரப்பு மாணவ மாணவியரும் ஒன்றிணைந்து ஓணம் பண்டிகையை திருவிழாவாக கொண்டாடினர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
என்கிற கருத்தை முன்னிறுத்தி மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. மண் சார்ந்த, மாநிலம் சார்ந்த கொண்டாடப்படும் பல்வேறு திருவிழாக்கள் மாநிலங்களை கடந்து நாடு முழுவதும் பன்முகத்தன்மையை ஏற்படுத்தி வருகின்றன. பல மொழி பேசும் மக்கள் உள்ள நமது பாரத திருநாட்டில் ஒவ்வொரு மாநிலத்திலும் வேறு வேறு கலை கலாச்சாரம் பின்பற்றப்படுகிறது. அதே போன்று பண்டிகைகளும் விழாக்களும் கொண்டாட்டங்களும் பலவிதமாக கொண்டாடப்படுகின்றன. எத்தனை மதங்கள் எத்தனை மொழிகள் இருந்தாலும் எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் சகோதரர்கள் என்ற ஒற்றுமையை பள்ளி மாணவ மாணவியரிடம் ஏற்படுத்தும் விதமாக தூத்துக்குடி அமிர்தா பள்ளியில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்பட்டது. இதில் மாணவ மாணவியர் குழுக்களாக இருந்து ஓணம் பண்டிகையின் போது போடப்படும் அத்தப்பூ கோலங்களை வரைந்து மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்றனர். மாணவர்கள் மகாபலி சக்கரவர்த்தி வேடம் அணிந்து ஓணம் பண்டிகை கொண்டாட்ட வரலாற்றை விளக்கும் நாடகங்களை அரங்கேற்றினர். ஓணம் பண்டிகை கேரள மாநில கலாச்சாரத்தை தமிழக மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் சிறப்பாக அமைந்திருந்தது.
என்னதான் இந்த ஓணம் பண்டிகை வந்து கேரளால ஃபேமஸா இருந்தாலும் இங்க தமிழ்நாட்டுல நம்ம எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்து கொண்டாடிட்டு இருக்கோம். எந்த வித ஜாதி மதம் வேறுபாடு இல்லாம நம்ம அனைவரும் சேர்ந்து கொண்டாடுறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன்.
அமிர்தா வித்யாலயம் தூத்துக்குடியிலேருந்து பேசுகிறோம். என்னதான் வந்து அது கேரளா மாநிலத்தோட பண்டிகையாக இருந்தாலும் எங்களோட சகோதர சகோதரிகளோட பண்டிகையை நாங்களும் எடுத்து கொண்டாடுறதுல ரொம்ப மகிழ்ச்சியை தெரிவிக்கிறோம். நம்ம இந்தியாவே வேற்றுமையில் ஒற்றுமை காண்ற நாடுனால நாங்கள் வந்து இந்த மாதிரி பல மாநிலத்தில் உள்ள பண்டிகையும் நாங்கள் எடுத்து கொண்டாடி நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இதை வந்து மகிழ்வித்து கொண்டாடுகிறோம்.
பன்முகத்தன்மையில் ஒற்றுமை என்பது நம் தாய் திருநாட்டின் பலமாகும். அந்த பலத்தை நிரூபிக்கும் வகையில் நம்முடைய பண்டிகைகள் அனைவருக்கும் ஆனது என்பதை ஓணம் பண்டிகை நிரூபித்து காட்டியுள்ளது. DD Tamil செய்திகளுக்காக தூத்துக்குடியிலிருந்து ஏ. லக்ஷ்மணன்.